மேஷ ராசியில் பிறந்தவர்களே, 2024ஆம் வருடத்தில் செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு நவகிரகங்கள் தரப்போகும் பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். அதற்கு முன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் வர்ற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் இப்பொழுது கோச்சார குரு இருக்கிறாரு. அது ஒரு சிறப்பு வாய்ந்த அமைப்பு. அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதும் உங்களுக்கு அதிக நன்மைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்கு நான்காம் வீட்டில் புதன் இருக்கிறார். ஐந்தாம் வீட்டில் சூரியன் இருக்கிறார். அவர் மாத பிற்பகுதியில் ஆறாம் வீட்டுக்கு செல்லுவார். ஆறாம் வீட்டில் சுக்கிரனும் கேதுவும் இருக்கிறார்கள். 11ஆம் வீட்டில் சனி இருக்கிறார், வக்ரம் பெற்றிருக்கிறார். 12ஆம் வீட்டில் ராகு இருக்கிறார். இனி பலன்களை பார்ப்போம். இந்த செப்டம்பர் மாதத்தில் குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடான தனஸ்தானத்தில் இருக்கிறார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் எந்த சிரமமும் உங்களுக்கு இருக்கப் போவதில்லை. உங்களுடைய ஆலோசனைகளுக்கு அதிக மதிப்பு இருக்கும். திருமண வயதிலுள்ள மேஷராசியினருக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. குருவை பகைவனாக நினைக்கின்ற சுக்கிரனின் வீட்டில் குரு இருந்தாலும் சில சிரமங்களுக்கு பிறகு பணவரவு நன்றாக இருக்கும். குருவின் பார்வை ராசிக்கு 6, 8, 10 ஆகிய வீடுகளின் மீது விழுகிறது. ஆறாம் வீட்டில் உள்ள சுக்கிரனையும் கேதுவையும் ஒரு சேர குரு பார்க்கிறார். கேது ஆறாம் வீட்டில் இருப்பது மேஷராசியினருக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் நிலை. உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு மற்றும் ஏழாம் வீட்டிற்கு உரியவர் சுக்கிரன். அவர் ஆறாம் வீட்டில் இருப்பதால் கணவன் மனைவி உறவில் சில சங்கடங்கள் வரலாம். ஆனால் அந்த வீட்டை குரு பார்ப்பதால் வந்த சங்கடங்கள் அனைத்தும் கதிரவனை கண்ட பனி போல விலகிவிடும். வியாபாரம் செய்பவர்களுக்கு வியாபாரத்தில் கடன் தொல்லை அதிகமாக இருந்தாலும் ஆறில் உள்ள கேது மிகச் சாதாரணமாக அதிலிருந்து உங்களை விடுபட வைப்பார். மறைமுகமாக தொல்லை கொடுத்து வந்த எதிரிகளெல்லாம் இப்பொழுது விலகி போவார்கள். நோய்களின் தொல்லை அடிக்கடி உங்களுக்கு வந்தாலும் வந்த வேகத்தில் அனைத்து நோய்களும் தீர்ந்துவிடும். உங்களுக்கு பூரண ஆரோக்கியம் கிடைக்கும். வேலையில் மாறுதல் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதற்காக கொஞ்சம் பணமும் செலவு செய்ய வேண்டிய நிலை உள்ளது. ராசிக்கு மூன்றாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை தரும் அமைப்பு. அடிக்கடி பயணங்கள் செய்வீர்கள். இளைய சகோதரத்தினுடைய உறவில் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படும். உங்களுடைய வீரம் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் உள்ளது. உங்களுடைய வீரியமும் இந்த மாதத்தில் அதிகரித்து காணப்படும்.
அசையா சொத்துக்களை விற்பனை செய்வதற்கான எண்ணம் இருந்தால் இந்த மாதத்தில் நீங்கள் விற்றுவிடலாம். செவ்வாயின் பார்வை ராசிக்கு 6, 9, 10 ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. தந்தையின் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும். தொழில் செய்யும் இடத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. விவசாய சம்பந்தப்பட்ட கடன்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மாதத்தின் முற்பகுதியில் சூரியன் ராசிக்கு 5ஆம் வீட்டில் இருப்பது நன்மை அல்ல. புத்திர வகையில் சில சிரமங்கள் ஏற்படும். உங்களுக்கு பல் மற்றும் எலும்பு சம்பந்தமான நோய்களை இந்த சூரியன் தருவார். வீடு மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று பாதிப்பு இருக்கும். செப்டம்பர் மாத பிற்பகுதியில் சூரியன் ராசிக்கு 6ஆம் வீடான கன்னிராசிக்கு வருகிறார். சூரியன் 6இல் வரும்பொழுது உங்களுக்கு அதிகபட்ச பலன்களை அள்ளித்தரப்போகிறார். அரசாங்கத்தின் மூலம் சில ஆதாயங்களை அவர் தருவார். 5இல் இருந்த சூரியன் ஆட்சி பெற்று இருப்பதால் சிலருக்கு ஆண் குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. தந்தையின் ஆரோக்கியமும் சூரியன் 5இல் இருக்கும் பொழுது மேம்படும். உங்கள் பிள்ளைகளுக்கு அரசு வேலை அல்லது தகுதியான வேலை இந்த காலத்தில் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகளின் திருமணம் நல்ல முறையில் நடக்கும். மாத பிற்பகுதியில் ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கு சுக்கிரன் வருவது மிகவும் சிறப்பு. அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு அரசிடமிருந்து வரவேண்டிய சம்பள பாக்கி வந்து சேரும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் அரசிடமிருந்து வரவேண்டிய பாக்கி தொகை கிடைக்கும். போட்டித் தேர்வு எழுதும் மேஷராசி அன்பர்களுக்கு சூரியன் சாதகமாக இருப்பதால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தசாபுத்திகளும் நடைபெற வேண்டும். பாதகாதிபதி தசாபுத்தி நடப்பவர்களுக்கு வேலை கிடைப்பதில் சற்று சிரமம் இருக்கும். ராசிக்கு 11ஆம் வீட்டில் சனி ஆட்சியாக இருந்தாலும் அவர் வக்ரகதியில் செல்வதால் உங்களுடைய தொழிலில் சுணக்கமான நிலைதான் இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதரம் உங்களிடமிருந்து விலகிச் செல்வார். அவருக்கும் உங்களுக்குமான உறவு சற்று பிரச்சனை உள்ளதாக இருக்கும். கர்மகாரகன் மற்றும் ஜீவனகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய சனி வக்ர நிலையில் இருப்பதால் தொழிலில் எதிர்பாராத வகையில் தடை தாமதங்கள் ஏற்படுவது தடுக்க முடியாதது. வருகின்ற நவம்பர் மாதம் முதல் சனி வக்ர நிகர்த்தி ஆக ஆரம்பிப்பார். அதுவரை சனி உங்களுக்கு தடை தாமதங்களை தருவார். அதுபோல ராசிக்கு 12ஆம் வீட்டில் ராகு இருப்பதால் வீண் செலவுகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கும்.
இருந்தாலும் இந்த மாதத்தில் குரு நல்ல இடத்தில் இருக்கிறார், செவ்வாயும் நல்ல இடத்தில் இருக்கிறார், கேது, இந்த மூன்று கிரகங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு போட்டி போட்டுக்கொண்டு நற்பலன்களை தரப்போகிறார்கள். சூரியன் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அதிக அளவு நன்மைகளை தரும் நிலையில் இருக்கிறார். இந்த நான்கு கிரகங்களும் இந்த மாதத்தில் உங்களுக்கு எதையும் சமாளிக்கும் ஆற்றலை தந்து உங்களை ஒரு வெற்றியாளராக ஆக்குவார்கள். நன்றி, வணக்கம்.